தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சனிக்கிழமை, உத்திரட்டாதி நட்சத்திரம், காலை ஒன்பது ஆறு வரை, பிறகு ரேவதி நட்சத்திரம். இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிற நல்ல கருத்து, தமிழர் திருமணத்திலே இருக்கக்கூடிய சில சம்பிரதாயங்கள். அது மிக அற்புதமான நிகழ்வுகளெல்லாம் அங்கே இருக்கும். ஒரு கல்யாணம்னு எடுத்துக்கிட்டால், கல்யாணம் முடிஞ்சோன்னா தாம்பூல பை கொடுக்குறாங்க. அந்த தாம்பூல பையில் வந்து தேங்காய் போட்டிருக்கோம். அதில் வேறு கத்திரிக்காய், மாங்காய், வாழைக்காயெல்லாம் போட மாட்டாங்க. காரணம் எதுக்கு அப்படின்னா, தேங்காய்ங்கிற பேரை நம்ம உச்சரித்து பாருங்கள். தேங்காய், நீ தேங்காது இரு, இனிமேல் நீ வீட்டுக்கு போகலாம்னு அர்த்தம். அவங்களுக்கு தாலி கட்டியாச்சுன்னா கல்யாணம் முடிந்தது, இனி நீ வீட்டுக்கு இங்கு தேங்கி இருக்க வேண்டாம் செல்லுங்கிறத நம்ம நீ நீ வீட்டுக்கு போகணும்னு சொல்லக்கூடாது. அது தமிழருடைய பண்பாடு இல்லை. ஒருத்தர் வந்தவர்களை உபசரிக்கணுமே தவிர போச்சொல்லி சொல்லக்கூடாது. அதுக்காக இப்படி ஒரு பொருள் மூலமாக அந்த கருத்தை உணர்த்தினார்கள். அது மாதிரி தேங்காயின்னு கொடுத்தா தேங்காதேன்னு அர்த்தம். அதே மாதிரி கட கடைசி புள்ள கல்யாணம்னா கடலை அச்சு போடுவாங்க. கடலை அச்சு போட்டால் இதோட நிறைவு, இனிமேல் வேறு என்ன வீட்டில் கல்யாணங்கள் இல்லை அப்படின்னு ஒரு அர்த்தம். அது மாதிரி கடலை அச்சு போடுவாங்க. புது மணப்பெண் சீர்வரிசை கொண்டுக்கிட்டு போகிற போது, புகுந்த வீட்டுக்கு போகிற போது ஐந்து வகையான பலகாரங்கள் கொடுப்பாங்க. அந்த பலகாரங்களுக்கு கூட ஒரு அர்த்தம் இருக்குது. மாவுருண்டை, மணகோலம், முறுக்கு, அதிரசம், பொறிவிழாங்காய், இது அஞ்சுமே வந்து கொடுத்து விடுவாங்க. மாவுருண்டை அப்படின்னா இந்த உலகம் ஒரு மிகப்பெரிய உருண்டை வடிவமாக இருக்கிறது. அதிலே மணகோலம் அப்படின்னு கொடுக்குறாங்க ஒரு பலகாரம். மணக்கோலம் காண்கின்ற பெண்ணே அப்படின்னு அர்த்தம். அதற்கு பிறகு முறுக்கு, நீ போகிற இடத்துல மாப்பிள்ளை வந்து முறுக்காக இருப்பார், அவரை வந்து நீ புரிஞ்சுக்க முடியாது, எனவே இருந்தாலும் கூட உனக்கு அதிரசம் கொடுத்து அனுப்பி இருக்கிறோம், நீ அதிரசமாக பேச வேண்டும். அதே நேரத்தில் பொறி விளங்காய்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. உன்னுடைய ஐம்பொறிகளுக்கும் விளங்காது. அங்கு இருப்பவர்கள் நாத்தனார்கள், மாமியார்கள், மற்றவர்களெல்லாம் நடந்து கொள்கின்ற விதம் உன்னுடைய புது வீடு என்பதனாலே உனது ஐம்பொறிகளுக்கும் விளங்காது என்று பொறிவிளங்காய் என்ற ஒரு பொருளை சொல்லி அதையும் அவர்கள் அனுப்பி வைத்தார்கள். இன்னும் சொல்லப்போனால் திருமண இல்லங்கள், திருமண மண்டபங்களுக்கு முன்னால் வாழை மரம் கட்டி இருப்பதை பார்த்திருப்பீர்கள். சவுக்கு மரம் கட்டலாம், தேக்கு மரம் கட்டலாம், அல்லது வேறு ஏதேனும் ஒரு மரம் கட்டலாம். வாழை மரம் கட்டுவதன் தத்துவம் என்ன என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். வாழை மரம் ஒன்றுதான் தன் உடல் முழுவதையும் தியாகம் செய்யக்கூடிய ஆற்றலை பெற்றது. அதனுடைய பழம் நமக்கு உபயோகப்படுகிறது. காய் குடல் புண்ணை தீர்க்கும் விதத்தில் அது காயும் உபயோகப்படுகிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக அந்த இலையும் உபயோகப்படுகிறது. வாழை நார் கூட உபயோகப்படுகிறது. தண்டும் உபயோகப்படுகிறது. தன்னுடைய முழு உடலையும் இந்த உலகிற்கு அர்ப்பணிக்கின்ற ஒரே தாவரம் வாழை. எனவே வாழ வைக்கக்கூடிய அந்த வாழையை நாம் இல்லத்தின் முன்னாலே கட்டி வைக்கின்ற பொழுது நீயும் தியாக வாழ்க்கை வாழ வேண்டும் என்று நுழைகின்ற ஒவ்வொருவரும் நினைத்து கொள்ள வேண்டுமாம். அந்த அடிப்படையில் தமிழர்களுடைய சடங்கு சம்பிரதாயங்களில் மிக அர்த்தம் பொதிந்ததாக இருக்கிறது.
அவற்றை நாமும் யோசித்து பார்த்து முடிந்தவற்றை கடைபிடித்தால் நம்முடைய வாழ்க்கையிலும் நல்ல மாற்றங்கள் வரும் என்ற கருத்தை தெரிவித்து இனி இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன். மேசராசி நேயர்களே, பயணங்களால் உங்களுக்கு பலன் கிடைக்கின்ற நாள். இன்று பக்குவமாக பேசி நீங்கள் காரியங்களை சாதித்துக் கொள்வீர்கள். உத்தியோகத்தை பொறுத்தவரை உங்களுக்கு திடீரென இடமாற்றங்கள் வருவதற்கான அறிகுறிகள் தென்படுகின்றன. காரணம், உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் சூரியனும் இருக்கின்றார், சுக்கிரனும் கொஞ்சம் பலமிழந்து இருக்கின்றார். எனவே திடீரென இடமாற்றங்கள், ஊர் மாற்றங்கள் வரலாம். அதே நேரத்தில் விரயஸ்தானத்தில் குரு இருக்கிறார். விரயங்கள் அதிகமாகத்தான் இருக்கும். வரவை காட்டிலும் இன்று செலவு கூடுகின்ற நாள். நிதானத்தோடு செயல்படுவது நல்லது. ரிஷபராசினியர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று தனவரவில் இருந்த தடைகள் அகலுகின்ற நாள். தக்க சமயத்தில் நண்பர்கள் கை கொடுத்து உதவுவார்கள். உங்களுடைய ராசியிலேயே செவ்வாய் இருக்கின்றார். ஏழுக்கு அதிபதி செவ்வாய் உங்கள் ராசியில் இருந்து ஏழாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது வாழ்க்கை துணை படித்து முடித்து வேலையில்லாமல் இருக்கிறதே, எப்பொழுதுதான் வேலை கிடைக்கும் என்று சிந்தித்தவர்களுக்கு இன்று நல்ல பதில் கிடைக்கப் போகின்றது. என்றைக்கோ வாங்கி போட்ட இடம் இன்று பல மடங்கு விலை உயர்ந்து விற்பனைக்கு வந்து அதன் மூலமாக லாபம் வருவதற்கான அறிகுறிகளும் தென்படும். இன்று உத்தியோகத்தை பொறுத்தவரை மேலதிகாரிகள் உங்களுக்கு இணக்கமாக நடந்து கொள்வார்கள். இந்த நாள் உங்களுக்கு ஒரு நல்ல நாள். மிதுனராசினியர்களே, உங்களுக்கு அஷ்டமத்து சனியின் ஆதிக்கம் இருக்கிறது. இருந்தாலும் கூட முன்னேற்றம் காண்பதற்கு நீங்கள் முயற்சி எடுக்கின்ற நாளாக இந்த நாளை கருதலாம். உங்களுடைய இல்லம் தேடி நல்ல தகவல் வரப்போகிறது. ராகு பதினொன்றில் இருக்கின்றார். செவ்வாய் வீட்டில் ராகு. எனவே திடீரென வரவு உங்களுக்கு வரலாம். பயணங்கள் பலன் தருவதாக அமையும். பத்தில் குரு இருப்பதால் பதவி மாற்றங்கள் நீங்கள் கேட்ட விதத்தில் கூட உங்களுக்கு கிடைக்கலாம். என்ன இருந்தாலும் இன்று ஐந்தாம் இடத்தில் கேது. பிள்ளைகளை மட்டும் உங்கள் மேற்பார்வையில் வைத்துக் கொள்வது நல்லது. கடகராசி நேயர்களே, கண்டகச்சனியின் ஆதிக்கம் ஒருபுறம். இன்று உடன்பிறப்புகள் வழியே உங்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கின்ற நாள் என்று சொல்லலாம். காரணம், செவ்வாய் லாபஸ்தானத்தில் இருக்கின்றார். கூட பிறந்தவர்களால் கூடுதல் நன்மை கிடைக்கும். இடம் வாங்குவது, வீடு கட்டுவது போன்ற பூமி சம்பந்தப்பட்ட வகையில் நீங்கள் செய்த முயற்சிகள் கைகூடும். பத்தில் ராகு இருப்பதனாலே உங்களுக்கு தொழில் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் உருவாகிவிடும். பழைய தொழிலை கொடுத்துவிட்டு புதிய தொழில் தொடங்கலாமா, அல்லது உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அதை விட்டு விலகி கொண்டு விஆர்எஸ் பெற்று வந்து நண்பர்களுடன் கூட்டாக ஏதும் செய்யலாமா என்றெல்லாம் சிந்திக்கின்ற நேரம். உங்களுடைய சிந்தனைக்கு நல்ல பதில் கிடைக்கும். சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு சந்திராஷ்டமம். எதை செய்தாலும் உங்களுக்கு யோசித்தும் இறைவனை பூஜித்தும் செய்ய வேண்டும். மனக்குழப்பம் அதிகரிக்கும். பணப்புழக்கத்தில் தடை ஏற்படும். வாங்கல் கொடுக்கல்களில் திடீரென மாற்றங்கள் வரலாம். பயன்கள் கூட நீங்கள் மாற்றி அமைத்துக் கொள்வது நல்லது. இல்லத்தில் உள்ளவர்களின் பகை, அது மட்டுமல்ல உத்தியோகத்தில் கூட சக பணியாளர்களாலும் உங்களுக்கு பகை ஏற்படலாம். நிம்மதியில்லாத இந்த நாளில் உங்களுக்கு நிம்மதி வழங்குவது வழிபாடு. எனவே சனி பகவானை வழிபடுவது நல்லது.
கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு குரு பார்வை இருக்கிறது. குரு பார்ப்பதனால் குழப்பங்கள் அகலும். வரவு திருப்திகரமாகவே இருக்கிறது. வாழ்க்கை தேவைகள் உடனுக்குடன் பூர்த்தியாகும். நினைத்தது நிறைவேறவில்லையே என்று சென்ற சில நாளங்களாக நாட்களாக கவலைப்பட்ட உங்களுக்கு இன்று உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறும். எளிதில் வாகன யோகம் கூட உங்களுக்கு கிடைக்கலாம். குருச்சந்திர யோகம் என்ற ஒரு யோகம் இருக்கிறது. எனவே அலுவலகத்தில் கூட உங்களுக்கு மேலதிகாரிகள் இணக்கமாக நடந்து கொள்வார்கள். கேட்ட சலுகைகளை கொடுப்பார்கள். துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு அஷ்டமத்தில் செவ்வாய் வந்துவிட்டது. எனவே கொஞ்சம் கவனம் தேவை. ஆரோக்கியத்தில் மிக மிக கவனம் தேவை. எலும்பு நரம்பு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் ஏற்படலாம். வாகனங்களில் செல்லும் பொழுது விபத்துகள் ஏற்படலாம். யாருக்கேனும் ஏதேனும் நீங்கள் சொல்லப்போய் அது வீண் பிரச்சனை பெரிதாகிவிடும். எனவே மிக மிக கவனத்தோடு செயல்பட வேண்டிய நாள் இன்று. அலுவலகத்திலும் சரி, இல்லத்திலும் சரி, அமைதியை கடைபிடித்தால் ஆனந்தம் நிலைக்கும். விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கு ராசியிலேயே சூரியன் சுக்கிரன். உங்களுடைய ராசிக்கு பத்துக்கு அதிபதி சூரியன். தொழில் தொடங்கும் முயற்சியில் ஆர்வம் காட்டுவீர்கள். புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு வந்து சேரும். தடைகளெல்லாம் தானாக விலகப் போகிறது. தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். அதிகார வர்க்கத்தினரின் ஆதரவு கூடுதலாக கிடைக்கும். அரசியல் மற்றும் முதலிடத்தில் இருப்பவர்களுக்கு இன்று நன்மைகள் அதிகம் கிடைக்கின்ற நாள் என்று சொல்லலாம். அதே நேரத்தில் குரு பார்வையும் இருப்பதால் பொருளாதாரத்தில் நிறைவு ஏற்படும். தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு ராசியிலேயே புதன், ஏழு பத்துக்கு அதிபதி புதன். எனவே தொழில் சிறப்பாக இருக்கிறது. மாமன் மைத்துனன் வழியில் ஏற்பட்ட மனக்கசப்புகள் மாறும். கரைந்த சேமிப்புகளை ஈடுகட்டுவீர்கள். உத்தியோகத்தை பொறுத்தவரை பழைய உத்தியோகத்திலிருந்து விடுபட்டு புதிய உத்தியோகத்திற்கு செய்ய செல்லலாமா, அதற்கான முயற்சிகளில் ஈடுபடலாமா என்று நீங்கள் அருகில் இருப்பவர்களிடம் ஆலோசனை கேட்பீர்கள். இரண்டிலே சனி இருப்பதால் கொடுத்த வாக்கை காப்பாற்ற இயலும். மகர ராசி நேயர்களே, ஜென்மச்சனியின் ஆதிக்கம் இருப்பதால் மன அமைதி கொஞ்சம் குறையும். இருந்தாலும் குரு நன்றாக இருக்கிறார். சகாயஸ்தானம் வலுவாக இருக்கிறது. சகாயஸ்தானத்தில் சப்தமாதிபதி சந்திரன் கூடியிருப்பதால் விவாக பேச்சுகள் கைகூடும். குழந்தைகளின் கல்யாண கனவுகளை நனவாக்குவீர்கள். குடியிருந்த வீட்டால் ஏற்பட்ட பிரச்சனை அகலும். விலகிச் சென்ற சொந்தங்கள் விரும்பி வந்து இணைவார்கள். கடிதம் கூட கனிந்த தகவலை கொண்டு வந்து சேர்க்கலாம். இந்த நாள் உங்களுக்கு ஒரு நல்ல நாள். கும்பராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் கொடுக்கல் வாங்கல்கள் ஒழுங்காகும் நாள். நண்பர்கள் மூலம் நல்ல தகவல் கிடைக்கப் போகிறது. நல்ல சந்தர்ப்பங்கள் நாடி வரும். வரும் வாய்ப்புகளை உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள். உத்தியோகத்தில் கூட உங்களுக்கு வெளிநாட்டிலிருந்தோ அல்லது வெளி மாநிலங்களிலிருந்தோ நல்ல நிறுவனங்களிலிருந்து கூடுதலாக சம்பளம் தருவதாக சொல்லி அழைப்புகள் வரலாம். அதே நேரத்தில் இரண்டில் குரு, பொருளாதார நிலை உயரும். நீங்கள் நினைத்தது நிறைவேறுகிற இந்த நாள் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான நாள்.
மீனராசி நேயர்களே, குருச்சந்திர யோகம் செயல்படும் இன்று தொட்ட காரியங்களில் வெற்றி கிடைக்கும். தொல்லைகள் அகலும். தொல்லை தந்தவர்கள் எல்லையை விட்டு விலகிச் செல்வார்கள். கூட பிறந்தவர்களாலும் நன்மை, கூட இருப்பவர்களாலும் நன்மை கிடைக்கும். தொழில் வளம் மிகச்சிறப்பாக இருக்கிறது. எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் கூட உங்களுடைய பணியை பாராட்டி மேலதிகாரிகள் வியப்பர். அது மட்டுமல்ல, உங்களுக்கு வேண்டிய சலுகைகளும் கொடுப்பார்கள். இந்த நாள் உங்களுக்கு ஒரு நல்ல நாள். மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.